அதிமுக பெயரை கேட்ட உடனே தலைதெறிக்க ஓடிய நம்மண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் கண்ணில் தெரிந்த மரண பயம். அவர் கண்ணில் முதல் முறையாக இப்போதாங்க இந்த மாதிரியான பதட்டமும் மரண பயத்தையும் நம்மளால் பார்க்க முடிகிறது. யாரையா இருந்தாலும் சரி, நேருக்கு நேராக சவால் விடக்கூடியவர், பாமகவையை எதிர்கொள்ளக்கூடியவர். ஆனால் நேற்று அதிமுக என்ற பெயரை கேட்ட உடனே டப்புன்னு எழுந்து டொப்புன்னு ஓடி போட்டாருங்க. எதற்கு இந்த பதட்டம், எதற்கு இந்த மரண பயம்? இப்படியெல்லாம் அதிமுக பெயரை கேட்ட உடனே ஓடுற நிலைமை தான் இருக்கிறது இன்னைக்கு விசிகாவில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பகல் கனவு கண்டு கொண்டு இருக்கின்றார். விசிகாவுடைய மாநாட்டுக்கு அதிமுக போகுமா போகாதா என்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிலளித்திருக்கின்றார். அதையும் சேர்த்தே பார்க்க போகின்றோம். அதிமுக பெயரை கேட்ட உடனே எதற்காக மரண பீதி அடைந்து படபடன்னு எழுந்து ஓடணும், பார்த்து விடலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்தித்தார். இந்த மாநாடு எப்படி நடக்க போகுது, எப்படி சிறப்பாக கொண்டு போக போகிறோம், அதோட இந்த மாநாட்டுக்கு திமுக காரங்க வராங்களே, திமுகவை அழைத்து விட்டு திமுகவை விமர்சனம் பண்ண முடியுமா, மதுக்கடையை மூடுங்க என்று கோரிக்கை வைக்க முடியுமா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பதிலளித்திருக்கின்றார். ஆனால் இந்த மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளுமா, அதிமுகவுக்கு அழைப்பு விடுப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன ரியாக்ட் பண்றன்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க.
அவங்களுக்கு ஏமாற்றம், அவங்க எதிர்பார்த்தது நடக்கல, அதனால ஏமாற்றத்தால் அவங்க விரக்தியில அதை பேசுறாங்க.
இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிந்து போய்விட்டிருக்கும், அதிமுக பெயரை இவர் தவிர்க்க விரும்புகின்றார். அதிமுக தொடர்பான கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்க தேவையில்லை அப்படின்னு அவர் நினைக்கிறார். எதனால நினைக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா இருந்த அதிமுகவை நாம சொரிஞ்சு விட்டுட்டோம், அதனால தேவையில்லாமல் மீண்டும் அதிமுக கேள்வி கேட்டு அதற்கு இன்றைக்கு எதிர்மறையாக பதிலளித்தா கண்டிப்பாக அதிமுக காரங்களும் கோவப்படுவாங்க. நீ தானே அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் என்று ஓப்பனாக அறிவிப்பு வெளியிட்ட, ஆனால் அதிமுக கலந்து கொள்ளுமா இல்லையா என்ற கேள்விகளுக்கு ஏன் இன்னைக்கு மாற்றி பதில் சொல்ற அப்படின்னு தேவையில்லாத விமர்சனம் வரும் என்பதனால நம்ம அதிமுக உசுப்பி விட்டது தப்பு தான் என்று உணர்ந்து கொண்டதுனால ஓட்டம் பிடிக்கிறாரா என்ன நமக்கு தெரியல. இரண்டாவது, திமுக அதிமுகவையா கூப்பிடுற நீ ஏ பிளடே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் தொல் திருமாவளவன் அவர்களை மிரட்டினாங்களா என்று நமக்கு தெரியல.
தனி அறையில் 10 நிமிஷம் முதல்வரும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் பேசினதாக சமூக வலைத்தளத்தில் செய்திகள் வருகிறது. அந்த தருணத்தில் அதிமுக எதற்காக மது ஒழிப்பு கூட்டத்துக்கு கூப்பிட்டீங்க? இல்லை அதிமுக ஏற்கனவே மது ஒழிப்பை பற்றி பேசியிருக்கிறதா? இல்லை கடந்த காலங்களில் அதிமுக மது என்ன ஒழிச்சிருக்கிறதா? அவங்க என்ன புனிதமானவர்களா? நாங்கள் என்ன உங்களுக்கு எதிரியானவர்களா? இத்தனை நாளும் கூட்டணியில் இருந்து கொண்டு எங்களை அழைக்காம அதிமுகவுக்கும் விஜய்க்கும் வெளிப்படையாக அழைப்பு விடுக்கின்றாயே, என்ன ஆச்சு உனக்கு? இல்லை அதிமுகவோட நீ கூட்டணி வச்சிடுவியா? வச்சாதான் வெற்றி பெறுவியா? கள யதார்த்தம் உனக்கு தெரியாதா? யார் சொல்லி கேட்டு ஆடுற அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தனி அறையில் முதல்வர் அவர்கள் டோஸ் விட்டாரா என்னன்னு தெரியல. அதிமுக பெயரை கேட்ட உடனே ஒரு குழந்தை சின்ன பூவை திறந்து வாழ்த்து பெறலாம் என்று வருது. அந்த பூவை கூட வாங்காம திடுதிப்புன்னு எழுந்து ஓடுறாரு. குழந்தை ரொம்ப நேரமாக காத்திருந்தது. அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் பார்த்துட்டு பிறகு குழந்தைய கூட்டின்னு போய் அண்ணன் தொல் திருமாவளவன் கிட்ட அந்த பூவை கொடுக்கின்ற நிலைக்கு தான் வருது. அதை கூட சரியா வாங்காம தட்டி விட்டுட்டு அவர் பாட்டுன்னு ஓடுறார். ஏன்னா அதிமுக பற்றியான கேள்விகளை நம்ம எதிர்கொள்ளக்கூடாது. இரண்டாவது, திமுக கூட்டணியை தவிர்த்து வேற யாரை பற்றியும் பேசக்கூடாது இந்த மாநாடு தொடர்பாக அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். இது எப்படி நீ சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நீங்க பார்த்த காணொலியை தாண்டி ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த பேட்டியில பேசினார். முதல்ல இந்த மாநாடு உறுதியாக நடக்கும் அப்படின்னு சொன்னார். இரண்டாவது, இந்த மாநாட்டுக்கு யாரெல்லாம் அழைப்போம் அப்படின்றத அவர் முன்கூட்டியே சொல்லிட்டார். பத்திரிகையாளர் கேட்பதற்கு முன்பாகவே நம்ம அண்ணா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டார். இது மது ஒழிப்பு மாநாடு போல தெரியல அவருடைய பேட்டியை பார்த்த பிறகு. பின்ன எப்படி தெரியுது அப்படின்னு கேட்குறீங்களா? இது ஏதோ கூட்டணி கட்சிகளுடைய மாநாடு போல தெரியுது. ஏன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்துவது விசிகானுடைய மகளிர் அமைப்பு. ஆனால் இந்த மகளிர் மாநாட்டில் யாரை அழைக்க போறேன் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியில் முக்கிய தலைவர் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாநாட்டுக்கு அழைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா பிற கட்சிகளுக்கு இங்கே இடம் கிடையாது, கதவை சாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டார். ஆனால் இந்த திமுக தலைவர் ஸ்டாலின் ஐயா அவர்களை சந்திப்பதற்கு முன்பாக நாம் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசின விஷயங்குது சமூக வலைதளத்தில் செம்மையாக வைரல் ஆகிட்டே இருக்குது. கூட்டணியிலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு. அதை பற்றி நேற்று பேசவே இல்லை. ஏன்னா தேர்தல் வருகின்ற போது பார்த்துக்கலாம் அப்படின்னு கடந்து சென்று விட்டார். அதிமுக கலந்துக்கலாம், விஜய் கலந்துக்கலாம், இப்படியெல்லாம் கலந்து கொள்வதனால கூட்டணியில் பிரச்சனை வந்தாலும் சரி, கூட்டணி விட்டு வெளியே ஏறினாலும் சரி, அந்த சவாலெல்லாம் நம்ம சமாளிச்சுக்கலாம். ஆனால் மக்கள் கண்ணீர் விட்டு கதறுகின்றார்கள். பெண்களுடைய அழு குரலானது என் நெஞ்சில் அப்படியே தச்சிடுச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்ற தருணத்தில். அதனால் இந்த மதுவினால் வருகின்ற தீமையை இந்த அரசாங்கத்துக்கு உணர்த்தணும். மத்திய அரசாங்கம் தேசிய அளவு ஒரு கொள்கையை கொண்டு வரணும். அதனால் நாம் என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, எதை வேண்டுமானாலும் சமரசம் செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த மது ஒழிப்பு மாநாடு தொடர்பான விஷயங்களை மட்டும் கைவிடக்கூடாது, எதற்காக விட்டுவிடக்கூடாது. தீர்க்கமாக இருப்போம். கூட்டணியில் பிரச்சனை வரும், ஆயிரம் கற்பனைகள் எழும், பல பேர் பல கருத்தை தெரிவிப்பாங்க, கூட்டணியில் எதிர்ப்பரும், எல்லாவற்றையும் சமாளிப்போம். நம்மளை மிரட்டுறதுக்கு யார் இருக்கிறாங்க அப்படின்னும் மிரட்டிட்டு உனக்கு இடம் இல்லை, உனக்கு சீட்டு இல்லை, அப்படின்னு சொன்னா கூட, ஆனால் இந்த இயக்கமானது சீட்டுக்காக வந்ததா, நோட்டுக்காக வந்ததா, பதவிக்காக வந்ததா? இல்லையே, மக்கள் பிரச்சனைக்காக வந்தது. தரையில் படுத்தாலும் படுப்பேன், மெத்தையில் படுத்தாலும் படுப்பேன் அப்படின்லாம் சவால் விட்டு பேசினவர் நேற்று கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அமைப்பினுடைய முக்கிய தலைவர்களை மட்டும்தான் அழைக்க போகிறோம், வேற யாரும் அழைக்க போறதில்ல அப்படின்னு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் இந்த மாநாட்டை மதுக்கு எதிரானதாக உருவாக்கிவிடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு புரிதல் வந்திருக்குது, இந்த 1000 ரூபாய் எங்கேருந்து வருது? எல்லா விலையும் ஏறி போய் கிடக்கிறது. ஒயின் ஷாப்பில் இருக்கக்கூடிய மதுவிலிருந்து எல்லா விலையும் ஏறி போய் கிடக்குது. ஆனால் இந்த 1000 ரூபாய் எத்தனை நாளைக்கு குடும்பத்துடைய செலவுக்கு வருது? அதெல்லாம் தாண்டி இந்த மதுவினால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 80 விழுக்காடு பேர் குடிக்க ஆரம்பிச்சதுனால அந்த 80 விழுக்காடு குடும்பமும் வந்து ஏதோ ஒரு விதத்தில் பாதிப்படைகிறது. இது பெட்ரோல் போன்றது. ஒரு சிறிய தீப்பொறி இருந்தாவே போதும், ஒட்டுமொத்த தமிழகத்திலும் பத்திக்கும். அதனால் மது பற்றியோ, ரெண்டாவது மது ஒழிக்க வேண்டும் என்ற கோஷமோ, அதுலேயும் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து போராட்டம் நடத்துகின்ற போது அந்த மக்கள் ஈஸியாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, ரொம்பவே பலவீனமானவர்கள். அவங்க நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, சீக்கிரமாக வந்து செய்யக்கூடியவங்க. உதவியாக இருந்தாலும் சரி அளவில்லாத செய்யக்கூடியவங்க, உபதிரவமாக இருந்தாலும் சரி அளவில்லாமல் செய்யக்கூடிய, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான் பட்டியலின மக்கள். அவங்க மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மது ஒழிப்பு தொடர்பாகவோ திமுக பற்றின தவறான கருத்துக்களோ உள்ளே போயிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்குது திமுக. அதனால தான் திமுகவை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக அழைக்கலனா கூட முதல்வரே கூப்பிட்டு அழைத்து அதுக்கு 2 பிரதிநிதிகள் வருவாங்க அப்படின்னு சொன்னதுனால இன்னைக்கு வெளிப்படையாக வேற கட்சி யாரையும் இந்த மாநாட்டுக்கு அழைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால தான் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிட போகிறோம்பா, வேற யாரை பற்றியும் கேட்காதீங்கப்பா அப்படின்னு பேசுகிறார். இரண்டாவது, இது மது ஒழிப்பு மாநாடு. திமுகவுடைய நிர்வாகிகள் 2 பேர் வந்து உக்காந்துக்கிட்ட பிறகு இந்த மது ஒழிப்பை பற்றி பேச முடியுமா? இல்லை திமுகவுக்கு மது ஒழிப்பு தொடர்பாக கோரிக்கை வைக்க முடியுமா? மதுக்கடையை மூட சொல்ல முடியுமா? ஏன்னா திமுக நிர்வாகிகள் வருவதற்கு முன்பாக அண்ணன் என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, மதுவினால் வருகின்ற காசை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் நடத்தலாமா, அது பாவம் இல்லையா அப்படின்னு கேட்டார். இரண்டாவது, இந்த மதுவினால் வருகின்ற காசை வச்சு இலவசங்கள் தரலாமா? செத்து போட்டவனுக்கு 10 லட்சம் தரலாமா? இந்த 10 லட்சத்தை வச்சுக்கிட்டு செத்து போனவனை உயிராக்க முடியுமா? நான் கேட்கல, குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க நியாயமான கோரிக்கையை ஏற்று மதுக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னார். முதல்ல விற்பனையை குறைங்கப்பா, இன்னைக்கு 50,000, அப்புறம் 40,000, அப்புறம் 30,000, இப்படி படிப்படியாக குறைச்சிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை செஞ்சுதான் ஆகணும் அரசாங்கம். மது ஒழிப்பில் முக்கிய பங்காற்ற வேண்டியது திமுக தான். அவங்க தான் மதுக்கடை நடத்துகிறாங்க. ஒரு அரசாங்கமே மதுக்கடை நடத்துவது தர்மம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீராவேசமாக பேசினார். இந்த வீராவேசமானது திமுக நிர்வாகிகள் வந்து இந்த மாநாட்டில் உட்காந்துக்கிட்ட பிறகு வெளியே வருமா? டவுட் இருக்கா இல்லையா? ஏன்னா அதிமுக பெயரை கேட்ட உடனே பூந்தடிச்சு ஓடுறாரு. ஆனால் திமுக நிர்வாகிகள் உட்காந்துட்ட பிறகு அவங்ககிட்ட கோரிக்கை வைக்க முடியுமா? அதுக்கு அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஐயா, கலைஞர் வந்து மேடையில் உட்காந்துருக்காரு, ஆனால் நாங்கள் ஈழப்போரை நிறுத்த வேண்டும் என்று அவரை உட்கார வச்சுக்கிட்டே பேசணும். மத்திய அரசாங்கத்துக்கு நீங்கள் தருகின்ற ஆதரவை வாபஸ் பெற வேண்டும், அப்போ தான் ஈழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போர்கள் நிற்கும், தமிழர்கள் கொல்லப்படுவது நிறுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு கலைஞரை உட்கார வச்சுக்கிட்டே பேசணும். அதே மாதிரி தான் இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடு தான், அதில் திமுகவினர் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, கலைஞர் மாதிரி ஸ்டாலின் ஐயா ஒன்றும் ஒரு ஜனநாயகவாதி கிடையாது. நிச்சயமாக மது ஒழிப்பு மாநாட்டில் மது ஒழிப்பை பற்றி திமுகவுக்காக நெருக்கடி கொடுக்கக்கூடிய எந்த வார்த்தையும் ஈடுபடாது. உறுதியாக சொல்லலாம், மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய எந்த வார்த்தையும் பேச விட மாட்டாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த மாநாடு மோடிக்கு எதிராக எப்போ திமுக திருப்பி விட்டது. இப்போவும் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த மாநாட்டில் ஏறிக்கிட்டு மோடிக்கு எதிராக தான் பேச போறாரு, மோடிக்கு தான் கோரிக்கை வைக்க போறாரு. நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. திமுகவை விமர்சனம் பண்ண முடியாது, திமுக ஆட்களை வச்சுக்கிட்டு. இது கலைஞர் காலம் கிடையாது. அதே மாதிரி ஈழப்போர் என்பது தமிழகத்தில் தொடர்புடைய பிரச்சனை கிடையாது. தமிழகத்தில் போர் நடப்பது கிடையாது, இலங்கையில் நடக்கின்ற போர். அதனால நேரடியாக தமிழ் மக்கள் பாதிப்படையாத காரணத்தினால கலைஞர் அவர்கள் ஈழப்போரை தான் உட்கார்ந்திருக்கும் போதே பேசினா தப்பு இல்லை அப்படின்னு விட்டுட்டார். ஆனால் மது என்பது திமுக விற்குது, அதன் மூலமாக ஆட்சி நடக்குது. அது இல்லைன்னா எந்த அளவுக்கு கவர்மெண்ட் தள்ளாடும் என்று தெரியும். அதனால் மேடையில் திமுக காரங்களை உட்கார வச்சுக்கிட்டு திமுகவுக்கு கோரிக்கை வைக்க முடியாது, அது மோடிக்கான கோரிக்கையாக தான் இருக்கும். ஆனால் இப்படியெல்லாம் அதிமுக பெயரை சொல்லக்கூட தயங்குற, அதிமுக தொடர்பான கேள்வியை கூட எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு எழுந்து ஓடுற நம்ம அண்ணாவுடைய நிலைமை இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி என்ன பேட்டி அளிக்கிறான்னு கேட்டிங்கன்னா, நேரடியாக சந்தித்து அழைப்பு கொடுத்தால் இந்த மாநாட்டில் நாங்கள் கலந்து கொள்வோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஆனால் அரசியல் விமர்சகர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, திமுகவுக்கு கூட வந்து விசிகா நேரடி அழைப்பு எடுக்கலப்பா, ஆனால் அதிமுகவுக்கு ஓப்பனாக அழைப்பு எடுத்ததுப்பா. அந்த தருணத்தில் அதிமுக இருக்கிற ஒருத்தன் ஓடி போய் நம்ம அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு துண்டு போட்டு மக்கள் பிரச்சனையை திமுக கூட்டிலேருந்து பேசுகிறப்பா, நீ தில்லானவன்பா, தைரியமானவன்பா, மக்களுடைய தீமையை ஒழிப்பதற்காக களத்தில் இறங்கின தெரியுமா, உன்னுடன் நான் இருக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணன் தொல் திருமாவளவனுக்கு துண்டு போட்டு வாழ்த்து தெரிவிச்சுட்டு அதிமுக தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்தியிருக்கணும். அப்படி அதிமுக தன்னுடைய இடத்தை உறுதிப்படுத்திட்டுச்சுன்னு வச்சுங்களேன், திமுக அதுக்குள்ள வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதிமுக ஏற்கனவே துண்டு போட்டு இடத்த பிடிச்சதுனால திமுக எப்படி அந்த இடத்துல வரும்? ஆனால் இன்னைக்கு திமுக இடம் பிடிச்சதுனால அதிமுக அந்த இடத்துல வர முடியல. அதனால நேரடியாக அழைப்பு விட்டா நான் வருவேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. திமுக ராஜதந்திரத்துடன் செயல்பட்டு இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா ஏதோ பொத்தம் பொதுவாக 4 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிற மாதிரி வெளிப்படையாக அழைப்பு விட்டுட்டா அதிமுக ஓடி போய் கலந்து கொள்கின்ற அளவுக்கு அதனுடைய தகுதியும் அதனுடைய தன்மானமும் குறைந்து போய் விடவில்லை.
இன்றைக்கும் மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சியாக தான் இருக்குது. திமுக ஆட்சியில் இருந்தாலும் பெரிய கூட்டணியில் இருந்தாலும் திமுக அதிமுகவை பார்த்து தான் பயப்படுது. அந்த அளவுக்கு இன்னும் செல்வாக்கு மிக்கதாக தான் இருக்கிறது அதிமுக. அதனால் வாக்கு வங்கி உள்ள அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தகுதியான கட்சியாக தான் அதிமுக இருக்கிறது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்கிறாரு, நேரடி அழைப்பு வரட்டும், கலந்து கொள்வதை பற்றி நாங்கள் யோசிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மைதான், அதிமுக இன்றைக்கும் தமிழக அரசியல் களத்தில் செல்வாக்கு மிக்க கட்சி. அதுக்குன்னு உரிய மரியாதை தந்தாதான் அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளலாம். அரசியலுக்கு இது உதவுமே என்பதற்காக தன்மானத்தை விட்டுட்டு ஓடி போய் கட்டி அணைத்து கொண்டு இடத்தை பிடிக்க வேண்டிய கட்டாயம் அதிமுக கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் அதிமுக என்ற பெயரை கேட்ட உடனே ஏன் இப்படி அலறாருன்னு நமக்கு தெரியல. சரி, பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு அரசியல் களத்தில். மாநாடு என்பது திமுக மாநாடாக மாறி போய்விட்டது. அந்த இடத்துல அண்ணனுக்கு என்ன பங்களிப்பு இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஏன்னா என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது என்பதை பற்றி திமுக தான் இன்றைக்கி நிர்ணயிச்சிருக்குது. யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது என்பதை பற்றி திமுக தான் நிர்ணயிச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டில் அண்ணனுக்கு என்ன மதிப்பு மரியாதை இருக்க போகுது, அங்கே என்ன பங்களிப்பு இருக்க போகுது? அதனால் அந்த மாநாடு திமுக கூட்டணி கட்சிகள் மாநாடாக தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கக்கூடிய ஒரு மாநாடாக மாறி போய் இருப்பது வருத்தத்துக்குரியதாக இருக்கிறது. மக்கள் பிரச்சனையை பேசணும் என்று போனது கடைசியில் திமுக பெருமை பேசுகின்ற மாநாடாக போயிடுச்சு. ஏன்னா எப்படியா இருந்தாலும் திமுக மது ஒழிப்புக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இனி என்னெல்லாம் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு புகழ தான் பாட போகிறாங்க. அப்புறம் என்ன மாற்றம் வரப்போகுது? சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்து நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.